ஆர்டருடன் வீட்டுக்கு வந்த போலீஸ். காலிங் பெல்ல அமுக்குனது யாரு? ஷூவை கழட்டி வச்சுட்டு வரணும். போலீஸை சோதித்த ஃபெலிக்ஸ் மனைவி. வைரலாகும் பரபரப்பான வாக்குவாதம். பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் தமிழக காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசியதாக கடந்த நான்காம் தேதி தேனியில் கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து அவர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே சமயம் இந்த கைது நடவடிக்கையின் போது சவுக்கு சங்கர் கஞ்சா வைத்திருந்ததாக அவர் உள்ளிட்ட மூன்று பேர் மீது தேனி மாவட்ட பழனி செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார் சவுக்கு சங்கர். இத்தகைய சூழலில் சிஎம்டிஏ அதிகாரி கொடுத்த புகாரின் பேரில் சென்னை பெருநகர காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர் சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இதற்கான குண்டர் தடுப்பு காவல் அறிக்கையை கோயம்புத்தூர் சிறையில் உள்ள சவுக்கு சங்கருக்கு பனிரெண்டாம் தேதி அன்று சென்னை பெருநகர காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் பிரிவு காவல் ஆய்வாளர் மூலம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் பெண் போலீசாரை சவுக்கு சங்கர் அவதூறாக பேசியதாக முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் அளித்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீதும் அவரது பேட்டியை ஒளிபரப்பிய யூடியூபரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. டெல்லியில் தனியாருக்கு சொந்தமான தங்கும் விடுதியில் தங்கியிருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை திருச்சியிலிருந்து சென்ற தனிப்படை போலீசார் கைது செய்தனர். திருச்சிக்கு அழைத்து வந்த தனிப்படை போலீசார் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். பின்னர் மூன்றாவது கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில் சவுக்கு சங்கரின் அவதூறு பேட்டியை தனது யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஃபெலிக்ஸ் ஜெரால்டின் வீடு மற்றும் அலுவலகத்தில் போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அவரது மனைவி போலீசாரை சோதனை செய்துதான் உள்ளே அனுப்புவேன் என பெண் போலீஸை சோதனை செய்ய தொடங்கினார். அப்போது சக போலீசார் எங்களிடம் எதுவும் இல்லை, உங்கள் கண்முன்தான் சோதனை செய்வோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கள் என கோர்ட் ஆர்டரை காட்டினர். அப்போதும் அவர் எத்தனை பேர் வருவீர்கள் என மீண்டும் மீண்டும் போலீசாரை வீட்டுக்குள் அனுமதிக்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
முன்னதாக பெண் போலீசாரை அவதூறாக பேசிய வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்ட போது முழுக்க முழுக்க பெண் போலீசாரை வைத்தே கைது செய்துள்ளது குறியீடு என்கின்றனர் சமூக வலைதளவாசிகள்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.